ஐயா, இன்னைக்கு தலைவர் மாற்றப்பட்டிருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க.
ம் எங்களுடைய நிரந்தரமான தலைவர் மருத்துவர் ஐயா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் துவக்கிய காலத்திலிருந்து நிறுவன தலைவர் என்ற பெயரோடு எங்களை வழிநடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். அவர் எப்போது யாரை வேண்டுமானாலும் மாற்றி அறிவிக்க அவருக்கு உரிமை உண்டு. நான் இப்போ வன்னியர் சங்க தலைவராக இருக்கிறேன், என்னை மாற்றி வேறு ஒருவரை போடுங்கள் என்று சொல்ல அவருக்கு உரிமை உண்டு. அந்த அடிப்படையில் தான் இதுவரையிலே சங்கம் நடந்து வருகிறது. இந்த எண்பத்தாறு வயதிலே அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், இந்த நாட்டிலே வளர்ச்சி அடைந்த சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயம் வர வேண்டும், எல்லோருக்கும் எல்லோரும் சம்பாதிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், எல்லா வீட்டிலும் கார் நிற்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு அவரும் சேர்ந்து உழைக்க ஆசைப்படுகிறார். அதனாலே தான் இந்த மாற்றம்.